நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து இப்போது தென்னை மரத்தில் உரம் வைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்ன உரம் வைக்கலாம், என்ன எப்படி எப்படி பராமரிக்கும் முறைகளை பற்றி நம்ம பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இப்போ பொதுவாக வந்து நமக்கு வந்து இந்த தை மாசி இந்த மாதம் வந்து நல்லா இந்த மழையெல்லாம் பேஞ்சு ஐப்பசி கார்த்திகையில் மழை பேஞ்சு கூடுமான வரைக்கும், அதாவது வருஷத்துக்கு ரெண்டு தடவை உரம் வைக்கிறவங்க தையில் தை மாதம் மாசி மாதம் இந்த இந்த டயத்தில் வச்சிட்டோம்னா அடுத்தது ஒரு தடவை வந்து இந்த ஆவணி புரட்டாசி இந்த அதான் நவம்பர் டிசம்பர்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த டயத்தில் அது கரெக்டாக ஒரு ஆறு மாதம் வித்தியாசம் வர மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு தடவை வேணாலும் வைக்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை வைக்கிறவங்கள வருஷத்துக்கு ஒரு தடவை வைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு தடவை வச்சா போதும். இந்த டைம் தண்ணி வசதி உள்ளவங்க எப்போ வேணாலும் வைக்கலாம். தண்ணி சில பேர் கொஞ்சம் மழை பெஞ்சு அந்த ஈரத்தில் வைக்கணுங்கிறதுக்கு இதுக்காக தான் இந்த டைம் சொல்கிறது. பொதுவாக வந்து மண்ணில் வந்து நம்ம இயற்கையாகவே உள்ள சத்து பொருள்லாம் கொஞ்சம் அதை குறைய ஆரம்பிச்சிடும். அதை ஈடு செய்கிறதுக்கு நம்ம ஏதோ ஒன்று செஞ்சாகணும். அது ஆர்கானிக் முறையில் செஞ்சாலும் சரி, இல்லை செயற்கை முறையில் செஞ்சாலும் செயற்கையான சத்துள்ள அந்த உரம் போட்டு பண்ணுறதுக்கு பேர் தான் நம்ம உரம் வைக்கணுங்கிறது. அந்த மாதிரி இல்லைன்னா தேங்காயோட சைஸ் சின்னதாக போய்டுது, தேங்காய் வெயிட்டு குறைஞ்சி போய்டுது. அப்புறம் வந்து அந்த குறும்பை கொட்டுறது, அப்புறம் கா தென்னம்பிள்ளை போட்டதுலேருந்து காண்டாமிருக வண்டு தாக்குதல், அப்புறம் இந்த வெள்ளை கொசுவு, இலை சுருட்டு, இந்த அதாவது இந்த பழுப்பாக போய் அப்படியே குருத்து அழுகல் மாதிரி உள்ளது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை தான். தென்னந்தோப்பு நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, தென்னந்தோப்பு வச்சுருக்கோம்னா பெரிய வேலையே இல்லாத ஒன்று, வருமானம் மட்டும் வரும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது தென்னம்பிள்ளை போட்டு அதை காய்க்க வைக்கிறதுங்கிறது வந்து பெரிய சவாலான விஷயமா தான் இருக்குது. ஆறு ஏழு வருஷத்துக்கு நம்ம அதை மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறமும் கூட பூச்சி தாக்குதலில் மரம் கீழே விழுவுது. பதினஞ்சு வருஷம் மரம் கூட இப்போ இந்த வெள்ளை ஈன்னு சொல்லி ஒன்று வந்து இலையோட மட்டையோட பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரே வெள்ளையாக இருக்கும், அது ஒரு பிரச்சனை. அப்புறம் அந்த மரத்தில் ஏறி உட்காந்து இந்த மரநாய் இதெல்லாம் கடித்து இந்த கீழே பெரிய அது பெரிய வயித்தெரிச்சலாக இருக்கும். தேங்காய் ஆக போகிற டயத்தில் இளநீ தண்ணியை குடிச்சிட்டு கீழே துப்பி வச்சுருக்கோம், அது மாதிரி உள்ளது ஒன்று. இந்த மாதிரி நிறையா சவால் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஓரளவு விலை பரவாயில்ல. இப்போது அதனால் நம்ம த நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்ம தென்னை மரத்துக்கு இதெல்லாம் செஞ்சோம்னா தான் ஓரளவு காய்ப்பு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம கூடுமான வரைக்கும் நீங்கள் இயற்கையான இயற்கை விவசாயியாக இருந்துச்சுன்னா ரசாயனத்தை பற்றி பேச வேண்டியதில்லை. சணப்பு, தக்கப்பூண்டு, இந்த மாதிரி மாட்டு சாணம், கோழி எருவு, பசுந்தாள் உரம்னா அது சணப்பு, தக்கப்பூண்டு இந்த மாதிரி போட்டுடலாம். இது அது பத்தாததுக்கு தான் இப்போது இந்த மாதிரி செயற்கையானது சூப்பரு, பொட்டாசு, யூரியா ப்ளஸ் வந்து ஜிப்சம், இது எல்லாத்தையும் நல்லா கொட்டி இப்போ கலந்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கலந்துட்டு இப்போது வந்து ஒரு இப்போ நான் சொன்னது சூப்பர் ரெண்டு மூட்டை, பொட்டாஸ் ஒரு மூட்டை, யூரியா ஒரு மூட்டை, ப்ளஸ்ஸு ஜிப்சம். இது நம்ம ஆ இதை நல்லா கலந்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மரக்காலுக்கு ஒரு மரக்கால் எடுத்து தட்டிட்டு, மரக்காங்கிறது ஒரு மரக்கால் கணக்கில் நீங்கள் வச்சுக்கினாலும், ஸோ ஒரு கிலோ கணக்கில் வச்சுக்கிட்டீங்கனாலும் ஒரு மரத்துக்கு மூன்றரை கிலோ, மூணே முக்கால் கிலோ, நாலு கிலோ இது உள்ள தான் வரும். இப்போ இந்த சைஸில் நீங்கள் இது பண்ணும்போது இது வச்சிங்கன்னா போதும். அதாவது நான் நான் சொல்கிறது வந்து அஞ்சு வருஷத்து தென்னம்பிள்ளைக்கு தான் நான் இந்த அளவு சொல்கிறேன். அஞ்சு வருஷம் அதுக்கு மேலே உள்ள தென்னம்பிள்ளைக்கு இந்த மெத்தடில் நீங்கள் வந்தீங்கன்னா போதும். அதே நீங்கள் சில பேர் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் உள்ள தென்னம்பிள்ளைக்கெல்லாம் உரம் வைக்கிறாங்க. அது வைக்க வேண்டியதில்லை. நல்லா உழவு ஓட்டலாம், சணப்பு அரைக்கலாம், தக்க புண்டு அரைக்கலாம், இல்லை உளுந்து போடலாம், கடலை போடலாம். இந்த மாதிரி சாகுபடி பண்ணிங்கன்னாவே தென்னம்பிள்ளை எந்த நோய் தாக்குதலும் இல்லாமல் சூப்பராக வந்துடும். அதில் காண்டாமிருகம் கொண்ட தாக்குதல் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரையும் செக் பண்ணிக்கலாம். அல்ல அந்த இடுக்கில் வந்து ஏதாவது நம்ம அந்த உப்பு, இந்த குருணை மருந்து இந்த மாதிரி கூட போட்டு பராமரிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மரத்தில் இந்த மாதிரி இப்போ இந்த குழி மரத்துக்கு பக்கத்தில் குழி வெட்டி எப்படி வச்சுருக்காங்கிறத பார்த்து பார்த்துருப்பீங்க. இதே அளவுக்கு ரொம்பவும் இது இல்லாமல் வ வருஷம் வருஷம் நீங்கள் மாற்றி ஒரு ஒரு வருஷம் இந்த வெட்டு இந்த பக்கம் வெட்டோம்னா இன்னொரு பக்கம் அடுத்த வருஷம் வெட்டிக்கலாம். இந்த அளவில் இந்த ரசாயன உரத்தை நீங்கள் வச்சிங்கன்னா போதும். அடுத்தது இந்த பாருங்கள், இது சாம்பல். சாம்பல் சத்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இது நெல் வயலாக இருந்தாலும் சரி, இல்லை தென்னை மரமாக இருந்தாலும் சரி, இது வந்து பொட்டாசியம், பாஸ்பரஸு, மேங்கனீஸு, இரும்பு, துத்தநாகம், கால்சியம் இது எல்லாமே வந்து இந்த சாம்பலில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. சாம்பல்லேருந்து அதிகமான சத்து, அதிகமான ஊட்டமாக இருக்கிறதுக்கு காரணமே நெல்லாக இருந்தாலும் சரி நல்ல நல்ல ஊட்டமாக இருக்கும். அதேமாதிரி வெயிட் நிற்கும். தென்னையாக இருந்தாலும் நல்லா பூ, அதாவது இந்த மேலே உள்ள குறும்பை கொட்டாமல் இருக்கிறதுக்கெல்லாம் இது ஒரு காரணம். போராக்ஸு போடலாம். போராக்ஸு நம்ம மரத்துக்கு மரம் ஒரு இரநூறு கிராம் இந்த மாதிரி கூட வாங்கி வைக்கலாம் தனியாக. இப்போ நம்ம இந்த மாதிரி வாய்ப்பு உள்ளவங்க பக்கத்தில் மில்லு, எம்ஆர்எம் மில்லு, ஏதாச்சும் நெல் அரவை மில்லு இருந்துச்சுன்னா நம்ம சாம்பல் இந்த மாதிரி போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது மரத்துக்கு. இதை இதை நாங்கள் ஏற்கனவே போட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டோம். இது நல்லா வெயிட் நிற்கும், தேங்காய் நல்லா வெயிட் நிற்கும். வெயிட் நிற்கும் போது நம்ம தேங்காய்க்குன்னு ஒரு தனி மார்க்கெட்டு, தனி மரியாதை கிடைக்கும். அதனால தான் இந்த சாம்பல் ஒரு ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு அண்ணை கூட கொட்டலாம். ரெண்டு அண்ணை கூட கொட்டுறாப்புல, பத்தாததுக்கு இன்னமும் அதிகமாக இருந்துச்சுனாலும் கொட்டலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. போட்டு இது மேலே தூவிட்டு தண்ணி விட்டோம்னா போதும். இது வந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிச்சிடும். இதோட ரிசல்ட் வந்து கரெக்டாக ஒரு ஆறு மாதத்துல தெரிய ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை மாட்டு சாணி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போடலாம். மாட்டு சாணியெல்லாம் எங்களுக்கு பத்தலை, எங்கள்கிட்ட நிற்கிது மாடு, ஒரு பத்து மாடு நிற்கிது. இருந்தாலும் அது அது எவ்வளோ வரும், அது வந்து பத்தாததுக்கு தான் நாங்கள் இப்போ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பக்கத்தில் சணப்பும் வரைச்சிருக்கோம் பாருங்கள். இது சணப்பு இந்த மாதிரி சணப்பு தக்க புண்டு வரைக்கிறதுனாலும் வரைச்சி போட்டு விழுலாம். இதுலேயும் நல்லா உரம் இருக்குது. இந்த குறும்பை இந்த குறும்பே ஏறி இளநியை இந்த அதாவது இளநியாக போகிற ஸ்டேஜில் கடித்து கொட்டுறது அப்படிங்கிறதுக்கு வந்து தகரம் அடிக்கிறது, தகரம் அடிச்சிடலாம் மரத்தில். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி சும்மா சாதாரணமாக நீங்கள் இந்த வெள்ளை சாக்கு இல்லை இந்த வீட்டில் நம்ம ப பயன்படுத்தின துணி இந்த மாதிரி கட்டினீங்கன்னா கூட அதில் கூட அதில் கூட ஏறாமல் நீங்கள் ஒரு மரத்தை எக்ஸாம்பிள் நீங்கள் குறும்பை கொட்டி கிடக்கிற மரத்தை ஒரு தடவை இந்த மாதிரி சுற்றி கட்டி பாருங்கள். கட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் மறுபடியும் புதுசாக ஏதாவது கடிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடிச்சிருக்காது. ஏன்னா அதில் வந்து ரிசல்ட் இருக்குது நல்லா, அதை நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டோம். அந்த மாதிரி நீங்கள் இந்த சாதாரணமாக உரசாக்கு இருக்குது பாருங்கள், அதை கட்டலாம். இல்லைன்னா ஏதாவது துணியை கூட சுற்றி இது பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து பயந்து ஏறாது. ஏறும்போது அதோட அந்த விரல் நகம் இருக்குது பாருங்கள், அது அதில் பின்னிக்கிட்டு ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் நம்ம ஒன்று ஒன்று பண்ண வேண்டியதாக இருக்குது, வேறு வழி இல்லை. ஏன்னா தேங்காய் வந்து உற்பத்தி வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. உற்பத்தி குறைஞ்சதுனால தான் விலை ஏறி இருக்குது. இன்றைக்கி டன்னு கிட்டத்தட்ட அறுபதாயிரரூவா வரைக்கும் போணுச்சு. இப்போ ஐம்பதாயிரரூவாய்க்கு ஐம்பத்தி ஓராயிரம் ஐம்பதாயிரரூவாய்க்கு வந்துட்டு, அதாவது ஒரு தேங்காய் பச்சை தேங்காய் மட்டை தேங்காய் வந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போணுச்சு அதிகபட்சமாக. இப்போதைக்கு இருபத்தி ஒரு ரூபா, இருபது ரூபா, பத்தொம்பது ரூபாய்க்கு கூட எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இதுக்கு மேலே இறங்காதுன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு டன்னு உரிச்ச தேங்காய் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே வராது, தேங்காய் வரலன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னா இது வந்து பல்வேறு வகையில் விவசாயிகளுக்கு மகசூல் இழப்பு ஏற்படுது. தேங்காயில் வந்து ஒன்று தென்னை மரம் போட்டதுலேருந்து இந்த மாதிரி நோய் தாக்குதல், அதை தாண்டி அதுக்கப்புறம் இந்த அந்த மரநாய் இந்த மாதிரி கடித்து கொட்டுறது, உற்பத்தியாக ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிட்டு. அதனால் இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றிங்கன்னா ஒரு மரத்துக்கு வந்து நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு இரநூத்தி ஐம்பது மரம் இரநூ இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது காய் எடுத்தோம்னா தான் நல்ல ஈல்டுன்னு சொல்ல முடியும். ஒரு பாலைக்கு இருபது காய் இருபத்தஞ்சி காய் இந்த மாதிரினா ஒரு ஆறு ரெண்டு ரெண்டு கொலை எடுத்தோம்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வெட்டு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வெட்டு, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ஆறு வெட்டு, அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கிங்க. ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது காய் வந்துச்சுன்னா தான் நமக்கு கட்டுப்படி ஆகும். அந்த மாதிரி காய் வர்றதுக்கு வந்து இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி செய்யுங்க. இடைவெளியும் சில பேர் ரொம்ப கம்மியாக போட்டுறாங்க. இடைவெளி வந்து இருபத்தஞ்சி அடி கண்டிப்பாக இருக்கணும் ஒரு மரத்துக்கும் ஒரு மரம். அப்புறம் ரகத்தை பொறுத்த வரைக்கும் டிஎன்டி நெட்டைக்குட்டை போடலாம். அதோடய வயசு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வயசு அறுபது வயசு, அதனால் அந்த மாதிரி போடலாம். தண்ணி பாய்ச்சறது வந்து நீங்கள் இந்த உரம் வச்சிங்கன்னா உரம் வச்சு அதுலேருந்து ஒரு அடுத்த நாளே தண்ணி விட்டுருங்க. குறைந்தபட்சம் இந்த கோடை வெயில் ஓவராக இருக்கிறதுனால பத்து நாளைக்கு ஒரு தண்ணி விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு அறுபது எழுபது லிட்டரு தண்ணி தென்னை மரத்துக்கு தேவைப்படுது. அதனால் முக்கியமாக கோடையில் மெயினாக தண்ணியை பாய்ச்சிருங்க. இந்த மாதிரி உரம் என்ன உரம் கிடைக்குதோ அந்த மாதிரி வச்சு அதிக உற்பத்தி அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். எதுவும் இல்லை, ஏதாவது வீடியோவில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.